ஆரோக்கியம் தரும் unavu nalam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்போது நோயின்றி நெடுநாள் வாழ வழிகளை பற்றி பார்ப்போம். உண்பதற்காக உயிர் வாழ்கிறீர்களா, உயிர் வாழ்வதற்காக உண்கிறீர்களா என்று யாராவது கேட்டால் என்ன பதில் சொல்வீர்கள்? உயிர் வாழ்வதற்காகவே உண்ணுகிறேன் என்பது பதிலாக இருந்தால் சரி. இல்லையென்றால் உங்கள் உணவு பழக்கங்களில் கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இப்போது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று புரிந்து கொள்ளலாம். நடுவயதில் இருக்கும் பலர் தாங்கள் இருபது வயதில் உண்ட உணவின் அளவை அல்லது அதற்கு அதிகமாகவோ உண்ணுகின்ற பழக்கம் உடையவர்களாக இருக்கின்றனர். இதில் மற்றொரு வருந்தத்தக்க செய்தி, தாங்கள் தேவைக்கு அதிகமாக உண்ணுகிறோம் என்பதே அவர்களுக்கு தெரிவதில்லை. அதிக உணவினால் பல நோய்கள் தோன்ற வாய்ப்புள்ளது. அதிக எடை, உடற்பருமன், உயர் இரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால், இதய நோய்கள், நீரிழிவு, மூட்டுப்பிடிப்பு போன்ற பல நோய்கள் தோன்றக்கூடும். உணவின்மையால் ஏற்படுகின்ற நோய்களை விட உணவு மிகுதியினால் ஏற்படும் நோய்கள் அபாயமானவை என்று எச்சரிக்கிறார்கள். வயது அதிகமாகும் போது உடல் குறைவான கலோரிகளே செலவிடுவதும், வளர்சிதை மாற்ற விகிதம் திசுக்கள் அழிக்கப்பட்டும் புதிதாக உண்டாக்கப்பட்டும் உடலுக்கு தேவையான சக்தியை தருகின்ற வேதியியல் முறை குறைவதும் இயல்பாக நிகழ்கின்ற ஒன்று. அதற்கு ஏற்ப வயது உயர உயர நம்முடைய கலோரி தேவைகள் குறைகின்றன. குறைந்து வரும் வளர்சிதை விகிதமும் குறைவான தசைக்கட்டும் குறை குறைவான உடல் உழைப்பும் தேவைக்கு அதிகமான உணவும் சேர்ந்து உடலில் கொழுப்பு கட்டிகளை உருவாக்குகின்றன. உடலெங்கும் பரவியிருக்கும் இந்த கட்டிகளுக்கு உணவு தருவதற்காக உள்ளுறுப்புகள் ஓவர் டைம் வேலை செய்ய வேண்டியிருக்கிறது. அதிக உடல் எடை என்பது இன்றைய நாகரீக வாழ்வு நமக்கு அளித்துள்ள பரிசு. சிறிதளவு உடல் பருமன் கூடுதலாக இருந்தாலும் அதனால் சில அபாயங்கள் நேரக்கூடுமென்று ஆயுள் காப்பீடு நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. கிட்டத்தட்ட ஒவ்வொரு கிலோ அதிகப்படி எடைக்கும் இரு சதவீத அளவு வாழ்நாள் குறைகிறது என்பது இவர்களது கணக்கு. அதேபோல் அதிக அளவில் உண்பதினால் செரிமான உறுப்புகளும் பாதிக்கப்படுகின்றன. வயிற்றுப் பொருமல், ஏப்பம், நெஞ்செரிச்சல், வயிற்றுவலி போன்ற பல தொல்லைகள் ஏற்படக்கூடும். குறிப்பாக ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் அதிகமாக உண்கின்ற போது உடற்பருமன் எளிதாக அதிகரிக்கின்றது. இதனால் நீரிழிவும் மூட்டுவலியும் தேடி வரத் தொடங்குகின்றன.
பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னரே எகிப்தியர்கள் வாழ்நாளை உயர்த்துவதற்காக உண்ணாவிரதத்தை மேற்கொண்டனர் என்று மருத்துவ நூல்கள் கூறுகின்றனர். நீண்ட காலம் நோயின்றி வாழ விரும்புகின்றவர்கள் எல்லோரும் கீழ்க்கண்ட ஐந்து கட்டுப்பாடுகளையும் மனதில் நிலைநிறுத்தி இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தால் இனிதாக நெடுநாள் வாழ முடியும். ஒன்று, பசிக்காத போது சாப்பிட வேண்டாம். மனிதனை தவிர வேறு எந்த ஒரு விலங்கும் பசிக்காத போது சாப்பிடுவதில்லை. விலங்குகள் பெரும்பாலும் நோயின்றி வாழ இதுவே அடிப்படை காரணம். இரண்டு, தேவைக்கு அதிகமாக சாப்பிட வேண்டாம். அளவிற்கு அதிகமாக உண்ணுதல் என்பது மனிதர்களிடையே ஒரு நோயாகவே வளர்ந்துள்ளது. அதிக உணவே பல நோய்களுக்கு காரணமாவதால் அளவோடு சாப்பிட வேண்டும். மூன்று, நோயின் போது சாப்பிட வேண்டாம். நோயுற்றிருக்கும் பெரும்பாலும் நோயுற்றிருக்கும் போது பெரும்பாலும் பசி உணர்வு தோன்றுவதில்லை. இது போன்ற நேரங்களில் உணவு உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். நான்கு, வாரத்தில் ஒரு நாள் பழ உணவு. வாரத்தில் ஒரு நாள் பழங்கள் மட்டுமே உண்பது என்பதை பழக்கத்திற்கு கொண்டு வாருங்கள். இதனால் உப்பு, புளி, காரம் போன்றவற்றை நீக்கி உடல் தூய்மை பெறலாம். ஐந்து, வாரத்தில் ஒரு நாள் ஒரு பொழுது. வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் ஒரு பொழுது மட்டும் உண்டு பழகுங்கள். காலையிலும் பகலிலும் சாப்பிடாமல் மாலையில் ஒரு வேளை மட்டும் உணவு உண்பது. எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.